அவர் நாட்டை மட்டும் ஆண்டிருந்தால் அவரின் அருமை பெருமை நமக்கு சற்று குறைவாகவே இருந்திருக்கும். தந்தை சொல் கேட்டு கானகம் சென்று அரக்கன் ராவணனை அழித்து பல்வேறு சாதனைகள் செய்வதால் அவரின் உன்னதமான அந்த வாழ்க்கை முறை இன்று உலகுக்கே ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஐயா அகிலத்திரட்டில் உண்டான சாதியெல்லாம் ஒக்க ஒரு இனம் போல என்பார். அதாவது தொழில் அடிப்படையில் சில சமுதாயத்தில் நாம் எல்லோரும் ஒருங்கிணைந்து வாழும்போது ஒவ்வொருவர் ஒவ்வொரு கடமையை தொழிலை ஆற்றும்போதுதான் எல்லோரும் அந்த ஒருமித்து செல்ல முடியும், சமூகத்தில் வாழ முடியும் என்பதற்காகவே அமைக்கப்பட்டது தொழில் வகையான பிரிவுகள். அதுவே கலியனின் வரவினால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற ஜாதியாக மாறியது. அப்படிப்பட்ட ஜாதி எதுவுமே இல்லை என்பதை ராம அவதாரத்தில் மிக தெளிவாக, அதாவது குகன் என்கின்ற வேடுவனை சகோதரனாகவும், சுக்ரீவனை சகோதரனாக ஏற்று வானர இனத்தவனையும், அரக்கனின் தம்பியாக விபீஷணனையும் தனது சகோதரனாக ஏற்று எல்லோரும் சகோதரர்கள்தான், இங்கு எந்த பாகுபாடும் இன பாகுபாடும் கிடையாது என்பதனை வாழ்ந்து காட்டிய ஒரு உன்னத அவதாரம் ராம அவதாரம் ஆகும். மேலும் இந்த ராம அவதாரத்தில் ஒரு தந்தையானவர் தனது வயது வந்தவுடன் தசரதர் தனது காது ஓரமாக ஒரு நரைத்த முடியை காண்கின்றார். அந்த நரைத்த முடியை கண்டவுடன் அவர் இனி நமக்கு இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கான நேரம் முடிந்துவிட்டது என்பதனை உணர்ந்து தனது மகனுக்கு ராஜ்யத்தை கொடுக்க வேண்டும் என என்கின்றார். ஆம், இதன் மூலம் அவர் சொல்ல வருவது, ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கை நாம் வாழ்ந்த பின்பு அடுத்த தலைமுறைக்கு வழியை விட்டு நாம் இறைவனை நோக்கி செல்கின்ற பயணத்தை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை அழகாக அங்கே உணர்த்தப்படுகிறது.